Thiru Mani, work from home politician அப்படின்னு சொல்றாங்களே திரு விஜய் அவர்களை பார்த்து, அவர் ஏன் களத்துக்கே வரமாட்டேங்கிறார்? அந்த கேள்விக்கு என்ன பதில்?
இல்ல, அவர்களுக்கு கண்கள் தெரியவில்லை என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்து 70 பேர் இறந்து போனாங்க. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேரடியாக சென்று தலைவர் அவர்கள் பார்த்தாரா இல்லையா? அது கண்ணுக்கு தெரியலையா? தங்கை அனிதா அவர்கள் நீட்டுக்காக தன் உயிரை தியாகம் செய்த போது தங்கை அனிதாவினுடைய வீட்டிற்கு போனாரா இல்லையா? கண்ணு தெரியலையா? அதாவது விமர்சனம் வைங்க, அந்த விமர்சனத்தில் நியாயம் இருக்க வேண்டும். விமர்சனம் வைங்க, அதுல உண்மை இருக்கணும், தர்மம் இருக்கணும். பொய்களையும் பித்தலாட்டங்களையும் முன்வைத்தால் தமிழ்நாடு மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாடு மக்கள் திமுகவும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், தமிழக வெற்றி கழகத்தை நாங்கள் நம்பி வருகிறோம் என்றால் எங்கள் மீது நம்பிக்கை வச்சிருக்காங்க. அண்ணன் தனியரசு அவர்கள் சொன்னார்ல, வீட்டிலேயே உட்காந்து வந்து அவர் உதவி செய்யறாருன்னு. சரி, அவர் வெளியில வந்தா கூட்ட நெரிசல் ஏற்படும், இந்த காவல்துறை பாதுகாப்பு கொடுக்காது, அதனால வீட்டுக்கு வர வைத்து கொடுத்தாங்க. அண்ணன் தனியரசு அவர்கள் எத்தனை பேருக்கு உதவி செஞ்சாங்க?